ஹாய் வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னா, கேடி என்ற என்னுடைய மகன் வேலை செய்கிற இடம். வாங்க உள்ளுக்க போவோம். இதுதான் என்னுடைய மகன் வேலை செய்கிற இடம். பாருங்கள், சோபா செட்டே சூப்பராக போட்டு கிடக்குது. பரவாயில்ல, ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு கிடக்கு. பரவாயில்ல, சும்மா கொண்டு போய் போடலாம் வீட்டில். இங்கால வந்து இப்போ சம்மருக்கு வந்து நல்ல பூக்கண்டுகள் எல்லாம் கொண்டு வந்துக்கிறேன். பாருங்கள், குரோட்டன்ஸ் எல்லாம் நல்லா கொண்டு வந்துக்கிறேன். அத்துடன் வந்து இப்போ பாருங்கள் என்ன கொண்டு வந்துக்கணும்னு சொன்னால், இப்போ வந்து பாவிக்கு மிஷின், பாவிக்கு மிஷின் எல்லாம் நல்ல சூப்பர், நல்ல கேஷ் மிஷினுகள் எல்லாம் கொண்டு வந்துக்கணும். அதோட வந்து நல்ல விலை கூடின மிஷினுகள், சூப்பர் மிஷின்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். பாவிக்கு நேரம் அங்கே வெளியில் வச்சு போட சூப்பராக இருக்கும். பெல்கனியில் அல்லது வந்து வெளி பெல்கியாட்டில் போடலாம். சூப்பராக பிள்ளைகளுக்கு போட்டு கொடுக்க சும்மா சும்மா சந்தோஷமாக இருக்கும். நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பாவிக்கு மிஷின் இருக்கிற என்னட்டு இருந்தாலும் வந்து என்னென்னு சொன்னால், இந்த குடியையும் கொண்டு போய் இந்த பெல்கியாட்டில் என்ன செய்ய போகிறோன்னா, குடையையும் போட்டு நாலு கதிரையும் எடுத்து கொண்டு போக போகிறேன். அதோட ரெண்டு மேசை, ஒரு மேசை எடுத்துன்னு போனால் சூப்பர். ஏன்னு சொன்னால் பாவிக்கு மிஷின் இருக்குது வீட்டில், போட்டுட்டு ஃபன் பண்ணலாம் இந்த முறை பெல்கியாட்டில். இந்த முறை என்னோடய ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் சொல்லி போட்டா, இன்றைக்கு இந்த முறை நாங்கள் வந்து செம்ம ஃபன்னாண்டு சம்மருக்கு ஓல்டு ஓல்டு ஃபிஃப்டி ப்ளஸ். அப்போ எல்லோரும் நாங்கள் ஃபிஃப்டி ப்ளஸ். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பாவிக்கு மிஷின் கொண்டு போயிட்டு என்ன செய்ய போகிறோம்னால், சம்மருக்கு சும்மா சூப்பராக வெளியில் வச்செல்லாம் பாவிக்கு போட போகிறோம். அந்த பாவிக்கு போடுறேன்னா உங்களுக்கு காட்டுவேன் அடுத்து. இங்கே பாருங்க, சூப்பர், இது சூப்பர் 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 நல்லா இருக்குது. கொட்டகை நல்லா இருக்குது. கொட்டகையும் கொண்டு வீட்டில் வச்சு போட்டு போட்டு வந்து வெளி இடமாக இருக்கும், பின்பக்கமாக இருக்கணும். பின் காணி கொஞ்சம் பெரிய காணின்னு சொன்னால் கொண்டு இதை வச்சுட்டு அழகாக இருந்து கொண்டு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். கூடை இது வந்து பிறப்பம் கூடையில் இருக்குது பாருங்கள், என்ன அழகான கொண்டு வெளியில் வச்சு போட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி காற்றும் வாங்க சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து கூடுதலாக கேரளாவில் பார்க்குறேன் நீங்களே. கேரளா வந்து இப்படித்தான் இருக்கும். கேரளா வந்து கூட மக்கள் வந்து இப்படித்தான் பிறப்பங்கூடையெல்லாம் வச்சுப்பார்கள், அழகாக இருக்கும். வீட்டில் வந்து இந்த பெல்கி ஆட்டெல்லாம் சூப்பராக வச்சிருந்து அந்த பூக்கண்டெல்லாம் வச்சு அழகாக வச்சுப்பினோம் கேரளாவில். அது கணக்கு இருக்குது, எனக்கு பார்க்கும்போது நல்லா இருக்குது. அந்த என்ஜாய் கணக்கு இருக்குது, நான் பார்க்கும்போது நல்லா இருக்குது. பாருங்க இப்படி இருக்குதுண்டு. ஸோ இதெல்லாம் கொண்டு போய் வீட்டில் வச்சு போடலாம், பின்பக்கம் போட்டு போட்டு என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் ஃபி ஃபிஃப்டி ப்ளஸுக்கு தான் சூப்பர். ஏன்னு சொன்னால் இப்போ நான் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து என்ன செய்யலாம்னு யோசித்து கொண்டிருக்கிறோம். இல்லை வேலை இல்லாட்டியில் தான் யோசித்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்யலாம்னு. என்னென்னு சொன்னால், இங்கே வந்து எல்லாம் போது வந்து எல்லாம் விலை கொடுத்தானே எல்லாம் ஏறிக்கொண்டு போகுது. பொருட்கள் எல்லாம் பயங்கர விலை ஆகிக்கொண்டு. இங்கே பாருங்க மணிங்க, முன்னுக்கு வீட்டுக்கு கட்டலாம் மணி, அடித்து கொண்டு உள்ளுக்கு போகலாம். தலையில் அடித்தால் அடையிற அறுபது விரியணம் என்று நாங்கள் யூகிக்கலாம். முன் வாசலில் கட்டி விடலாம். பூக்கண்டோட பாருங்க, நல்ல குரோட்டன்ஸ் வந்து இருக்குது. ரெட் குரோட்டன்ஸ், க்ரீன் குரோட்டன்ஸ், நல்ல ஊர் ஸ்ரீலங்கன் குரோட்டன்ஸ் கணக்கு வந்திருக்கு. மேலே வந்து எல்லாம் நல்ல வடிவான வாழையல் வந்திருக்குது. மணி பிளான்ட், சின்ன குட்டி குட்டி மணி பிளான்ட்டுகள் எல்லாம் அப்படி இப்போவே வச்சுக்கிறேன். நான் கொண்டு போய் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இங்கே பாருங்க பெரிய பெரிய இதுகள். மற்ற இதுகள்
குட்டி குட்டி சாடிகளுக்கெல்லாம் செம்பருத்தி, புதினா, மற்றது கொத்தமல்லி, அது அந்த துளசி, அப்படி அந்த மெடிசின் சம்மந்தப்பட்ட பூ பூக்கன்றுகளை குட்டி குட்டியாக வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.